ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம புவனேஸ்வரி ஃபேமிலியை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து நேராக ஊர் தலைவர்கள் எல்லாம் போய் இங்கே பாருங்கம்மா, நம்ம ஜானகி அம்மாவுக்கு தானே பரிவட்டம் சூட்டணும், அதனால அவங்களே தன்னோட கையால் வந்து அம்மனுக்கு நகை சாத்த போகிறாங்க, நீங்களும் வரணும் அப்படின்னதும் புவனேஸ்வரியும் சரின்னு சொல்லிடுறாங்க. அங்கே கூடவே நம்ம லிங்கமும் நின்றுட்டு இருக்காங்க. என்னென்ன இது, இந்த பாட்டி ஜானகி வந்து நகை சாத்தவே கூடாதுன்னு அப்படின்னதும் இப்போ என்னதான் பண்ணணும் அப்படின்னு லிங்கம் கேட்டதும் நம்ம புவனேஸ்வரி வந்து ஜானகி கிட்ட ஒரு திட்டம் சொல்கிறாங்க. இது கேட்ட லிங்கமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது என்ன ரகசியம்னு நமக்கு காமிக்க இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வேணும்னே பத்மா போய் வந்து வம்பிழுத்துட்டு இருக்காங்க. என்ன மாயா ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கே. ஆமா நான் சந்தோஷமா தான் இருப்பேன் அப்படின்னதும் என்ன திமிரா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்ன திமிரு அப்படின்னு மாயா சொன்னதும், இங்கே பாரு உனக்கு ஆதரவா நிற்கிறது என் புருஷன் தானே, என் புருஷனையும் என் பிள்ளையும் ஊருக்கு போயிட்டாங்கடி, அவங்க ரொம்ப நாள் கழிச்சு தான் வருவாங்க, நீ எப்பவும் தனி மரம் தான் அப்படின்னதும் ஏன் அத்தை இப்படி கோவப்படுறீங்க, இங்கே பாரு கண்டிப்பாக உன் வாழ்க்கை வந்து நிலைக்காது அப்படின்னதும் என்ன அதை சவால் விடுறீங்களா, இங்கே பாருங்க இந்த கோவிலிருந்து இந்த வருஷம் இந்த நாளை குறிச்சிக்கோங்க, இதே நாள் வார வருஷம் உங்கள் கையில் ஒரு குழந்தை இருக்கும் அப்படின்னதும் என்ன சவால் விடுறியா, இல்லை அத்தை நடக்க போகிறத சொல்கிறா அப்படின்னு நம்ம மாயா வெளுத்து எடுத்துட்டு அங்கேருந்து போனதும் பத்மா வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து நம்ம லிங்கம் இருக்காங்க இல்லையா, நைட்டோட நைட்டாக நேராக நம்ம பார்வதியை வந்து தனியாக அழைச்சிட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை புவனேஸ்வரியும் பசுபதியும் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு நீ என்ன பண்ணு இது பண்ணி தெரியா, நல்லா யோசிச்சு பாரு, அந்த வீட்டில் அடுத்த மரியாதை கிடைக்கணும்னா உன் புருஷனுக்கு தான். ஆனால் இப்போ அந்த மரியாதையை ஜானகி தட்டி பறிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னதும் என்னென்ன பண்ணுறது, ஆமாம் பத்மாக்கா வர சொல்லுவான். இங்கே பாரு பத்மா வீடு அதுதுன்னு பறிச்சு எடுத்துருவா, அவளை உன்னோட லிஸ்ட்டில் சேர்க்காத, உனக்கான மரியாதை கிடைக்கணும்னு தான் நான் இவ்வளவும் பண்ணிட்டு இருக்க பார்வதி, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. இங்கே பாரு நான் சொல்கிற மாதிரி மட்டும் நீ பண்ணின்னு சொன்னால் அடுத்தது ரகுராமுக்கு அடுத்ததா உன் புருஷன் தான், அப்படி புருஷன்தான், ஜானகிக்கு அடுத்தது நீ தான் அப்படின்னதும் இப்போ நான் என்னென்ன பண்ணணும், இங்கே பாரு இங்கே அம்மனோட சிலை அம்மனோட நகையெல்லாம் இருக்குல்ல, அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிவிடு, அதே மாதிரி ஒரு நகை செஞ்சு நான் உன்கிட்ட கொடுக்குறேன், அந்த நகையை கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சிரு அப்படின்னதும் ஐயோ நான் கையும் களவுமா மாட்டிக்க போகிறேன், இங்கே பாரு நான் சொல்கிறத மட்டும் பண்ணேன்னா ரகுராமுக்கு அடுத்தது ஓ புருஷன் தான், ஓ புருஷன் கிரீடம் அணிஞ்சு மாசா இருக்க வேணாமா, ஜானகியோட இடத்த நீ பிடிக்க வேணாமா, அப்படி இதெல்லாம் நடக்கணும்னா நான் சொல்கிறத நீ பண்ணணும் அப்படின்னு பார்வதி மனசை குழப்பி விட்டுட்டு இருக்காங்க லிங்கம். இதுக்கிட்டு பார்வதியும் சரின்னு, சரி இப்போ நான் அதே மாதிரி எடுத்து வச்சேன்னா உண்மையான நகையை மறுபடியும் எப்படின்னு கொண்டு வைக்கிறது, இங்கே பாரு நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன், முதல்ல நான் சொல்கிறத செய் அப்படின்னதும் பார்வதியும் சரின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜானகி சாமி கும்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறமா பார்வதி நகையை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இவ ஒரு மார்க்கமாக இருக்கா அப்படின்னுட்டு, என்னாச்சு பார்வதி, ஏன் இங்கேயே நின்றுட்டு இருக்க அப்படின்னதும், ஒன்றும் இல்லைக்கா மனசு சரியில்லை அதான் சாமி கும்பிடுறேன் அப்படின்னு சமாளிச்சுட்டு அங்கே இருக்கிற நகையை வந்து லேசாக ஃபோட்டோ எடுத்து நேராக லிங்கத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா லிங்கம் வந்து நேராக ஃபோட்டோ நம்ம பசுபதிக்கு அனுப்பி, நான் அனுப்பிக்கிற ஃபோட்டோவில் இருக்கிற நகை மாதிரியாக அச்சிஎஸ்எல்லாம் எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னதும் அதே மாதிரி பசுபதியும் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த பக்கம் லிங்கம் நேராக பார்வதிக்கு ஃபோன் போட்டு, இங்கே பாரு நான் கொடுக்குற நகையை அங்கே வச்சுட்டு ஒழுங்கா அங்கே இருக்கிற தங்க நகையெல்லாம் எனக்கு கொடுத்துரு அப்படின்னதும் அதே மாதிரி பார்வதி நகையெல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் பூஜை ரூமுக்குள்ளே போய் ஒரிஜினல் நகையை எடுத்துட்டு டூப்ளிகேட் நகையை அங்கே வச்சுட்டு இருந்த மாதிரியே மூடி வைக்கிறாங்க. என்ன இவ அடிக்கடி பூஜை ரூம் பக்கமே வாரா அப்படின்னு நம்ம ஜானகிக்கு வந்து சந்தேகமாக இருக்கு. உடனே மறுபடியும் வந்து என்ன பிரச்சனை உனக்கு பார்வதி? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் தான் சொன்னேன்ல ஆயிரம் பிரச்சனைக்கா, நான் எதுன்னு சொல்லுவேன், அதான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு எது சமாளிச்சுட்டு நேராக லிங்கத்துக்கிட்ட வந்து ஒரிஜினல் நகையை கொடுத்துட்டு டூப்ளிகேட் நகையை அங்கே வச்சிடுறாங்க. இந்த பக்கம் நேராக லிங்கத்துக்கிட்ட வந்து, இங்கே பாருங்க சாமி கண்ணை குத்திடும், இதால் எந்த பிரச்சனையும் வராதுல்ல, இங்கே பாரு நம்ம நினைச்சது நடந்தது, நானாவே நகையை கொடுத்துருவோம் பார்வதி, நீ போ அப்படின்னுட்டு முட்டாள் அப்படின்னு மனசுல யோசிக்கிறாங்க லிங்கம். இங்கே பார்த்தோன்னா நேராக லிங்கம் வந்து புவனேஸ்வரி கிட்ட, இங்கே பாருங்க நீங்கள் சொன்ன மாதிரி நகையெல்லாம் எடுத்தாச்சு அப்படின்னதும் புவனேஸ்வரி கொடுங்க அப்படிங்கிறாங்க. எங்க நானே காசு இல்லைன்னு தான் இந்த நகையை எடுக்கிறேன், நீங்கள் என்னன்னா கொடுங்கன்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? இங்கே பாரு லிங்கம், இப்போது இந்த நகை உன் வீட்டில் இருந்தால் உனக்கு சேஃப்டி கிடையாது, இதுவே என்னோட வீட்டில் அதுவும் என் கையில் இருந்தால் நான் யாருக்கும் தெரியாத இடத்துல வைப்பேன், கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறமா மொத்தமாக இந்த நகையை கொடுத்துட்றேன், இதை நான் வச்சுட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னதும், ஆமாங்க நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் அந்த ஜானகியை முதல் மரியாதை செலுத்தவே கூட அப்படின்னு லிங்கம் அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்வதி நகையெல்லாம் கொடுத்து லிங்கம் கூட பேசிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா வந்து தண்ணி விளைக்குது அப்படின்னு தண்ணி குடிக்கிறாங்க. பார்த்தா பார்வதி வந்து அந்த இடத்துல தடுமாறி ஒரு மார்க்கமாகவே வராங்க. இதை பார்த்த மாயா, இல்லையே இன்னைக்கு இவங்க நடத்த ஒரு மார்க்கமாக இருக்கே அப்படின்னு அந்த இடத்துல சந்தேகப்படுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது. கண்டிப்பாக எப்படியும் இது வந்து ஒரிஜினல் நகை இல்லை டூப்ளிகேட் நகைங்கிற விஷயம் வந்து கண்டுபிடிக்கப்படும். நம்ம பார்வதியை வச்சு மாயா எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.